Hi friends, இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் புதையல் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கும். அதுக்காக இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணிக்குள்ள இருக்க புதையலை தான் எடுக்க வந்திருக்கோம். magnet fishing பண்ண போகிறோம். சரி வாங்க, நேராக போய் மேக்னெட்டை போட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம். இப்போ தான் எங்கள் ஏரியாவில் மழை வந்துச்சு, அதனால எதுவும் அடிச்சு கிரிச்சிட்டு வந்திருக்கான்னு பார்ப்போம். வாங்க, மாட்டிக்கிட்டு இருக்கு. இப்போதான் வீட்டில் சின்ன சின்ன மேக்னெட்லாம் இருந்துச்சு. சரி இதெல்லாம் எடுத்து magnet fishing கொண்டு போகலாம் அப்படிங்கிறதான் எடுத்து வந்திருக்கோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா நியோடினியம் மேக்னெட்னு ஒன்று இருக்குது இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா நல்ல பவர்ஃபுல்லாக பத்து கிலோவுக்கு மேலே வெயிட்டை தூக்கும். அந்த மேக்னெட் நம்மகிட்ட இருந்தால் உள்ள என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் அள்ளிடலாம் போய். ஆ ஃப்ரெண்ட்ஸ், உள்ள தண்ணிக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். என்ன இருக்குன்னு தெரியலை, வாங்க இழுத்து பார்ப்போம். ஏதோ ஏதோ தட்டுப்பட்டு வருது, பார்ப்போம் என்ன இருக்குது அப்படிங்கிறது. எதுவுமே இல்லாத மாதிரில இருக்கு.
என்னடா மாட்டிருக்கு?
ஒரே ஒரு புளிய இலை மாட்டியிருக்கு, புளிய மரத்து இலை. ஒருவேளை சென்டரில் போகிறனால எதுவும் இல்லையோ, சைடில் போய் போட்டுருவோம். பாட்டு பார்ப்போமா போய்.
ம், ஓரத்தில் போடு.
ஆள் வராங்கடா.
ம், ஏ ஏதோ கம்பி மாட்டிருக்குடா.
கம்பி இல்லையா? புல்லு புல்லு.
புல்லா? அந்த சுருட்டை எடுத்து விடு, பின்னுவாரு.
ஒருவேளை கம்மாய்க்குள்ள எதுவும் இல்லையோ? மழை பெஞ்சதில் அரிச்சிக்கிட்டு போயிடுச்சா தண்ணி அப்படிலாம்?
ம்,
எதுவும் இல்லை போலையடா.
வேறு எங்கேயாச்சும் ட்ரை பண்ணி பார்ப்போமா?
வேற ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போமா? பக்கத்தில் இருந்து கிணறு இருக்கா?
ம், ஒரு கிணறு இருக்குது.
கிணத்துக்கு போமா?
ம், வா போவோம்.
நண்பர்களே, இங்கே கம்மாய்க்கில் ஒன்றுமே இல்லை. நம்ம எதிர்பார்த்த மாதிரி இங்கே புதையல் ஒன்றுமே இல்லை. அதனால இன்னொரு ஒரு ஸ்பாட் இருக்குது, வாங்க எல்லாரும் நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போவோம். பேக்கப் பண்ணிடலாம் காந்தத்தெல்லாம். கையில் சும்மா சுற்றி எடுத்துட்டு வரவா?
ம், சும்மா எடுத்து வா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியால் நம்ம காடெல்லாம் தாண்டி உள்ளே வந்துட்டோம். இப்போ இந்த கிணத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க மேக்னெட்டுக்கு உள்ளே போடுவோம், என்ன மேக்னெட் என்ன சிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
என்னடா அது என்ன வந்துருச்சு?
நீ கா காலை மிச்சிக்கிட்டு தூக்கி வச்சுன்னா எப்படா போகும் இல்லை? கரெக்டாக திரும்ப சிக்கலை எடுத்துகிட்டு போடு. ரெடி ஒன்.
இந்த வாரேன். இதெல்லாம் எடுத்தியா?
ம் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் தண்ணிங்கள.
ஐயோ சிக்கிக்கிச்சுடா கணேசா. ஓரத்தில் ஃபஸ்ட்டு போட்டு பார்ப்போம், அதுக்கு மாட்டுதானே.
ம் ம் எப்படி வேணாலும் போடு.
சென்ட்ரா போடவா? போறான்டா போறான்டா போறான்டா, சருன்னு போறான்டா.
உள்ளே போயிருச்சான்னு பாரு.
அவ்வளோதான் அவ்வளோதான் ஆழமோ, அதுக்கு மேலே போலையே.
அவ்வளோதான் ஆழம், போகாது.
இங்கே ஒரு பாதி கயிறு பாதி உடனே இருக்கு.
ம்
நல்லா ஆழமாக இருக்கும் நினச்சேன், உள்ளே போகவே இல்லையடா. இழுத்து பார்ப்போமா? என்னடா ஒன்றுமே ஒன்று என்னடா ஒன்றுமே தெரியல.
ம் என்னது
உள்ளே போய் பாருங்க அங்கிள். ஏன்னா வெயிட்டே இல்லை. எதுவும் வருமா வராதா? சரி ஓரத்தில் போட்டு பார்ப்போம். டேய் வெயிட்டாக இருக்கா? லைட்டாக வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குடா.
வெயிட்டாக இருக்கா?
என்னன்னு
பையன் மெது மெதுவாக இல்லை.
உங்க பிடிச்சி பாரு. இங்கே இருக்கு, ஏதோ மாட்டிருக்கா நெசமாவே.
ம்
சகதியா என்னன்னு இங்கே முறை முறையாக வருது போய் விழுந்த இடத்துல.
அப்படியா?
ம் போன உள்ள ஓட்டுறாதரா.
எங்கே? ஆமாடா.
ம் இது பாரு, வா வா மெது மெது வா. க்ளோஸ் அப் சாட் எடுவே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் சாப்பிட்டு இந்த எடுக்கிறேன் பாரு.
ம்
ம் மெது மெதுவாக இல்லை.
ஏடாவா அலம்பிக்கிட்டு வருது அங்கேருந்து. பெருசாக ஏதோ மாட்டிச்சுடா. டே தெரியலடா, ஏதோ பெருசாக மாட்டிச்சு.
மீன் மீன் மாட்டிச்சா? முழுங்கிருச்சா? எதுவும் கெண்டை கெண்டை முழுங்கிருச்சு என்னமோ ஒரு போட்டாங்க அப்படின்னு.
இதானே பெருசாக ஏதோ மாட்டிச்சுடா. டே சேவத்தில் தட்டிக்கிட்டே வருதுடா, டொட்டு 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 டொட்டுன்னு ஏதோ மாட்டிச்சுடா.
ம்
டே அங்கே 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 வர அங்கே வர அங்கே வர அங்கே வர அங்கே வர அங்கே வர அங்கே வர.
பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு
தகரமுடா. இது எப்படி உள்ளே போயிருக்கும்?
முன்னாடி யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம் வரும் ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி உள்ளே போணுச்சுன்னே தெரில, யார் போட்டிருப்பான்னு தெரில. சரி இதை ஓரமாக வச்சுட்டு திருப்பி என்ன கிடைக்குதுன்னு அடுத்து அந்த ஓரத்தில் இப்போ பார்ப்போம்.
திரும்ப அதே இடத்துல போடு, மாற்ற வாய்ப்பு இருக்குது.
ஆ
அங்கனே போட்டு பாரு, மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இங்கே தான் போட்டேன்.
ம்
சர்ருன்னு போகிறான்டா புயல் மாதிரி. அப்படியே ஓரத்தில் எடுத்துட்டு வா.
ம்
ம் எடுத்துக்கோ.
இந்த வாட்டி எதுவும் மாட்டலை போலையடா, ஒன்றுமே இல்லையாடா. வெயிட் இல்லாமல் வந்து.
ம் வெயிட் வெயிட் இல்லையா?
ம் இந்த வாட்டி ஏ இல்லைடா, மாட்டிக்கா மாட்டிக்கா.
இங்கே வாரு
சின்னோண்டு பீஸு, தகர பீஸ் தான்டா இதுவும்.
காமி.
ஒரே ஒரு தகர பீஸ் மாட்டிருக்கு. அந்த தகரத்தோட வேஸ்ட் பீஸ்ன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு ஒன்று தகரம் தான் இருக்கும் போல. அங்கிட்டு போவோம். போட்டு அப்படி இழுத்துட்டு வரவா ஓரத்தில் ஏதாவது மாட்டு தானே பார்ப்போமா?
ம் ம் தர தரன்னு இழுத்துக்கிட்டு வா.
ம்
நான் இங்கே நிற்கிறேன்.
ஏ அவ்வளோ தாண்டா கிணறோட ஆழமே.
சின்ன கிணறு தான் அது.
ம்
அங்கேருந்து வா.
இதை மாட்டிக்க சொல்லடா, வெயிட்டாக இருக்கு. நெசுமா எதை மாட்டிக்க சொல்லடா.
ம்
நெசுமா இங்கே இருக்கு. க கம்ப எவ்வளோ டெம்பராக இருக்கும் ஒரு கயிறு.
ஆமாம் ஆமாம்.
இல்லை சகைக்குள்ள மாட்டிக்கிட்டு தெரியலையே. ஏதோ நல்லா பெருசாக மாட்டிக்கிறான்.
இல்லை இல்லை, பைய பைய இழுத்து பாரு.
ம் இது இதை உண்மையிலேயே அதை மாட்டிக்கிறான். இங்கே எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு ஒரு கம்பி இங்கே இருக்கு.
ம்
தெரியுதா எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு?
தெரியுது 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 தெரியுது.
அவ்வளோ ஏதோ மாட்டிக்கிறான். என்ன மாட்டியிருக்கும்? எதுவா தூக்கணும்டா. இங்கே பெரிய வெயிட்டு.
ம்
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ம்
ம்
ம் இல்லை இல்லை, நீ பாட்டில் இழு.
அப்போ அதை ஒட்டணும்ல. சரி விழுந்துருச்சுடா. பாதி தூரம் வந்துட்டு விழுந்துருச்சுடா.
ம்
என்ன இந்த உண்மையிலே பாதி தூரம் வந்து விழுந்துருச்சுடா. இந்த ஒரு நொர நொறையாக வருது வருது.
ம்
ஆ ஒடிக்கிற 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 ஒட்டிக்கிறா ஒட்டிக்கிறா.
நுர நுறையா கிளம்புதே. என்னடா இது முட்டை முட்டையாக வருது?
ஆமாம்.
அந்த தவறுதான் என்னமோ.
என்னடா இது?
காமி இங்கே வந்தா
இங்கே பாரு.
என்னடா இது? இந்த குள்ளையா மாதிரி இருக்குது.
ம் இந்த இன்ஜினில் உள்ளதா இருக்குமோ?
ம் ம் தாய்வேந்திரன் தாண்டி யாரா இருக்குது இதில்.
சைலன்சர் குழாயா இருக்குமோ? இங்கே பாரு, இதில் தான் எதுலையோ இருந்தது.
இல்லைடா, வேர்ல உள்ளதுடா. இங்கே வர்றான். இது இதுவாக இருக்குமோ? இதுவா போகக்குள்ள அதான் இதுவாக இருக்குமோ?
அது போகல.
அடிச்சு நெளிச்சிருக்காங்களே இங்கே பாரு. ஆனால் இது சேரலையே அவனே. இது துருப்பிடிச்சி பல வருஷம் இருக்கும் போலே அவனே. ரெண்டும் இது உள்ள நல்லா ரஸ்ட்டாக போயிருக்கு. இதோட சைஸ் வேறு, இதோட சைஸ் வேறு. இது கனமாக இருக்கு வருது, லேசாக இருக்கு வருது இந்த பைப்பு.
ம். ஆமாம்
வேறு எங்கேயோ உள்ளது. தண்ணி தண்ணி பைப்பாக இருக்குமோ? இந்த இங்கே வரும்ல பெரிய பைப்பு, அந்த பைப்பில் சைடில் வரும்ல தண்ணிக்காக, அதுவாக இருக்குமோ?
ஆமாம். ம் ம் இருக்கலாம்.
ம் நம்மளும் ரொம்ப நேரமாக இழுத்துருக்கோம். வெறும் மூணு பொருள் தான் அவனே வந்திருக்கு. எவ்வளோ நேரம் நம்மளும் இழுக்கிறது? இந்த கடை வந்து அந்த கடை வரைக்கும்.
விடு, வச்சிருந்து மொத்தமாக இறங்கி போடுவோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ரெண்டு மூணு இது எடுக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக இந்த கிணத்துல தான் நிற்கிறோம். ஒரு பொருள் கூட சிக்கல், ஒரு தகரம் வந்திருக்கு, ஒரு சின்னோண்டு பைப்பு வந்திருக்கு, அதான் வந்திருக்கு. சரி, நம்ம இப்போ இந்த சைடில் போட்டு பார்ப்போம் வாங்க. நாங்களும் இந்த கடவையே இழுத்துட்டோம். சென்டர்ல இருந்து போட்டு இந்த கடை இந்த இடத்துல சுற்றிட்டு அந்த சைடில் வரும்.
ஒட்டில் போடாத, அடிச்சு அந்து போயிடும்.
ம் ஏ உண்மையிலே அதை மாட்டிக்கிறா, விட்டுருச்சுடா. மாட்டே மாட்டி விட்டுருச்சா. பெருசாக அதை கிடக்குறா. என்ன என்ன கிடக்குன்னு தெரியல. ம் பெருசாக அதை கிடக்குடா, விட்டுருச்சுடா மாப்பிள்ள.
ம் அடிச்சா?
பெருசாக அதை கிடக்குறா. இதில் என்ன என்ன கிடக்குன்னு தெரியலடா. இந்த தோட்டிச்சோர் இந்த ஒட்டிச்சோர் இங்கே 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 சரி, எவ்வளோ டெம்பராக இருக்கும் கிராக்கில் ஒட்டிடுச்சு, என்னமோ ஒட்டிடுச்சு.
ம் ஓடிச்சா? ம் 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 இழு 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 இழு.
ஆனால் ஆ சரி விட்டுருச்சு. ஒரு
ம்
என்னமோ கிடக்கு, ஆனால் வர மாட்டேங்கிறா. ம் ம் அது விட்டுருது வேணே, அது பிடிக்க மாட்டேங்குது. என்னமோ கிடக்கானா என்ன கிடக்குன்னு தெரியல, வர மாட்டேங்குது. ஏதோ கிடக்கும் மாப்பிள்ள. என்ன
போடு போடு, திரும்ப போடு. அவனே
அது ஏதோ கிடக்கான வர மாட்டேங்குதுடா, என்னன்னு தெரியலடா. விட்டுருது. ஆனால் இங்கேருந்து வருது, வந்துட்டு பாதியில விட்டுருது.
எந்த பாதையில் விட்டுச்சோ அந்த இடத்துல போடு.
அதுல தான் போட்டு போய் இழுத்துக்கிட்டு இருக்கு, வர மாட்டேங்குது, முடியல. நான் எவ்வளோ நேரம் தான்டா இழுக்கிறது? உள்ள குதிச்சு பாத்துறவா? ஆழமா இருக்குமோ?
அப்புறம் இருக்கிற மேக்னெட் கட்டி உள்ளே இருக்குன்னு நீனே பார்த்து தூர் வாரி இருக்கலாம்னு இறங்கி உள்ளுக்க.
விட்டுருது. ஆனா ஏதோ இருக்கு, ஆனா என்ன இருக்குன்னு தெரியல, விட்டுருது. திருப்பி எடுத்து போறேன் பாரு, நீ வேணாலும் நீ வேணாலும் பாரு.
ஏய் இரா இரா அதில் என்னமோ இருக்கும் போலடா.
இன்னும் இருக்குடா. இதே சாவி வந்திருக்குடா, ஏதோ வண்டி சாவி மாதிரி.
என்ன என்ன காமி?
இந்த சாவி வந்திருக்கு, சைக்கிள் சாவி.
சைக்கிள் சாவி.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டதோ. ஒரு சாவி தான் இருக்கு, ஒரு சாவி காணும். நீ பாரு பாரு, இப்போ போட்டேனா போயிடுச்சா?
ம் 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 விழுந்துருச்சு.
ம் இப்போ பாரு, விழுந்துச்சா? ஆபத்தில் வந்துச்சா? இங்கே எவ்வளோ கம்மி கயிறு எவ்வளோ லூஸாக இருக்குன்னு நீயே பாரு.
ம்
இப்போ பாரு, கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே கொண்டாடுறேன் பாரு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ லூ கயிறு எவ்வளோ லூஸ் இருக்குன்னு பாரு, தெரியுதா?
ம் ம் தெரியுது.
இப்போ பாரு, அங்கே நான் கொண்டாந்துருக்கேன். இருக்கு பாரு, இந்த இந்த மாட்டிக்காரு, தெரியுதா உனக்கு?
ம் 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 தெரியுது.
இங்கே பாரு, எவ்வளோ டெம்பர் இருக்குன்னு பாரு. இங்கே
ம் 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 தெரியுது.
தெரியுதா? ம் இவ்வளோ இது பெரிய பொருளாக தான் கிடக்கு. ஆளே விட்டுருச்சு, இது விட்டுருச்சு. சல்லுன்னு வந்து வரேங்க, இது காந்தம் விட்டுருச்சு. சரி முடியலடா, வேறு இடத்துக்கு போமா? இல்லை வீடியோ ஏதாவது முடிச்சிருவோமா?
ஏய் என்ன வேணாலும் பண்ணலாம், your choice.
சரி இதை பார்ப்போம் ஃபஸ்ட்டு என்ன வருதுன்னு. இதில் ஒன்றும் வரல அப்படின்னா முடிச்சிருவோம்.
ஜூம் வைக்கவா அதுக்கு கேமராக்கு?
ம்
ம் இங்கே எந்த தெரியுது? ஒன்று இந்த ஒன்றும் மாட்டல.
ஏ மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா மாப்பிள்ள மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா, வாடா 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 மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா.
என்னடா? ஆமாம், இங்கே யார்
ஏ ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம தேடி வந்த புதையல் கிடச்சிருச்சு. இதே புதையல்,
இங்கே எடுத்து போடு. இது எல்லாத்தையும் வண்டி வண்டி அள்ளலாமே.
இதுதான் புதையல் கிடச்சிருச்சு.
ம்
அவ்வளோ போதுங்க, வீடியோ முடிச்சிருவோம். அதோட எவ்வளோ நேரம் பசிக்குது, போய் சாப்பிடுவோம் முதல்ல.
ரைட்டு. ஆ.
ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க என்னென்ன பொருள் நம்ம கிடச்சிருக்கு அப்படிங்கிறது. நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பெரிய மேக்னெட் வாங்கிட்டு வருவோம், நியோடினியம் மேக்னெட் வாங்கிட்டு வருவோம். அதில் எப்படி இருந்தாலும் பத்து கிலோக்கு மேலே வெயிட் தூக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்ஜினை தூக்கி உள்ளே விட்டுட்டு நம்மளே எடுப்போம், எடுக்கிற மாதிரி எடுப்போம் விடுங்க. சரி, okay friends, thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நன்றி.